வரும் லோக்சபா தேர்தலில் யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்காமல் தொங்கு சபை உருவானால் கண்டிப்பாக பிரதமர் மோடியோ காங்கிரஸ் தலைவர் rahul காந்தியோ பிரதமராக வாய்ப்பில்லை என கூறுகிறார்கள். லோக்சபா தேர்தலுக்காக இந்தியா தயாராகி கொண்டு இருக்கிறது. ஐந்து வருடத்திற்கு ஒரு முறை நடைபெறும் இந்த பெரிய திருவிழாவில் பிரியாணியாக போவது யார், அதனை சுவைக்கப் போவது யார் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சி மிகப்பெரிய கூட்டணி அமைத்து போட்டியிட திட்டமிட்டு இருக்கிறது. மாறாக பாஜக தனது பழைய கூட்டணியை தக்க வைத்துக் கொள்ள முயற்சி செய்து கொண்டு இருக்கிறது. இந்த லோக்சபா தேர்தலில் யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்காமல் தொங்கு சபை உருவாக வாய்ப்பு இருப்பதாகவே எல்லோரும் கூறுகின்றனர். இதுவரை வந்த கருத்து கணிப்புகள் எல்லாம் அதையே கூறியுள்ளது. சராசரியாக இதுவரை வந்த கருத்து கணிப்புகளின்படி பாஜகவும் தேசிய ஜனநாயக கூட்டணியும் இருநூற்று முப்பத்தி ஏழு தொகுதிகளிலும், காங்கிரஸ் கட்சியின் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி நூற்று அறுபத்தி ஆறு தொகுதிகளிலும், மற்ற மாநில கட்சிகள் நூற்று ஏழு தொகுதிகளிலும் வெற்றி பெற வாய்ப்பிருப்பதாக கருத்து கணிப்புகள் கூறியுள்ளது. லோக்சபாவில் மொத்தம் ஐநூற்று நாற்பத்தி மூன்று உறுப்பினர்கள் தேவை. இதில் மெஜாரிட்டி பெற இருநூற்று எழுபத்தி இரண்டு உறுப்பினர்களின் பலம் தேவை. அதனால் மாநில கட்சிகள் சிறிய கட்சிகளின் ஆதரவு யாருக்கோ அவர்களே இரண்டாயிரத்து பத்தொன்பது தேர்தலுக்கு பின்னர் ஆட்சி அமைக்க முடியும் என தேர்தல் கருத்து கணிப்பில் கூறப்பட்டு இருக்கிறது. இதனால் நாடாளுமன்றத்தில் தொங்கு சபை உருவாவது உறுதியாகியுள்ளது. இந்த நேரத்தில்தான் பாஜக சார்பாக பிரதமராக மீண்டும் மோடியோ காங்கிரஸ் கட்சி சார்பில் பிரதமராக rahul காந்தியோ தேர்வு செய்யப்பட வாய்ப்பில்லை என கூறுகிறார்கள். இரண்டு கட்சிகளுடனும் கூட்டணி வைத்து இருக்கும் யாரும் இவர்கள் இருவரையும் ஆட்சிக்கு வருவதையே விரும்ப மாட்டார்கள் என கூறுகிறார்கள். பெரும்பான்மை கிடைக்காத பட்சத்தில் பாஜகவில் மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் nitin gadkare பிரதமர் மோடிக்கு பதிலாக பிரதமராக முன்னிறுத்தப்பட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. ஆர் எஸ் எஸ் மட்டுமல்லாமல் பாஜகவில் உள்ள சில மூத்த தலைவர்களும் கூட இதையே தான் கூறுவதாக தகவல்கள் வருகிறது. சில கட்சிகள் இந்த கோரிக்கையை வைத்துதான் பாஜகவுடன் கூட்டணி ஒப்புக்கொள்ளும் என்கிறார்கள். அதேபோல காங்கிரஸ் கட்சியில் rahul காந்திக்கு பதிலாக priyanka gandhi முன்னிறுத்தப்படலாம் என்றும் கூறுகிறார்கள். தொங்கு சபை உருவாகி சிறிய கட்சிகளின் ஆதரவுடன் ஆட்சி அமைக்க வேண்டும் என்றால் காங்கிரஸ் கட்சி இந்த கோரிக்கையை ஏற்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படலாம் என்றும் கூறுகின்றனர். ஏனென்றால் rahul ஐ விட பிரியங்கா மீது மாநில கட்சிகள் பெரிய அளவில் நம்பிக்கை வைத்து இருக்கிறது. ஒருவேளை காங்கிரஸ் பாஜக இரண்டு கட்சிகளும் ஆட்சிக்கு வராமல் வேறு ஒரு கட்சி ஆட்சிக்கு வரும் என்றால் அது கண்டிப்பாக மேற்கு வங்க முதல்வரும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் தலைவருமான மமதா பானர்ஜி தான் என்கிறார்கள். காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளின் ஆதரவுடன் மமதா பானர்ஜி ஆட்சிக்கு வர வாய்ப்புள்ளதாகவே கூறுகிறார்கள். இந்த பல்வேறு கணக்குகளால் தேர்தல் களம் சூடுபிடித்து இருக்கிறது.